சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அப்பா கடை ஃபுல்லாக முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காரு நொண்டி பாருங்க. கடை கொஞ்சம் இடிச்சதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க உட்காந்து வேலை செஞ்சிருக்க, ஃபுல்லா வெயிலுங்க இங்க.
ஐஸ்கிரீம் வாங்கினாரியா அப்பாக்கு? அப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கினாரியா? ஆ ஓகே. எத்தனை வாங்கினாரா அப்பாவுக்கு ஐஸ்கிரீமு? அப்பாவுக்கு எத்தனை வாங்கினாரா? 5 வாங்கினாரியா? ஏய், சூப்பராக இருக்கு ஸ்ரீவாணி இந்த ட்ரெஸ் உனக்கு. அழகு குட்டி, தங்க குட்டி. வெளியே போனோமா?
இரு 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 இரு, போலாம், இரு போலாம், இரு இரு இரு, வா வா.
எப்படி இருக்கு பாருங்க ஸ்ரீவாணிக்கு ட்ரெஸ்.
ஆ
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அங்க அங்க ஹாயை பார்த்தா ஹாய் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஒரு லைக் போட்டுருங்க ஸ்ரீவாணிக்கு.
ஸ்ரீவாணி வந்து அவங்க தாத்தா கடையாண்ட போக போறாங்க, அதனால வந்து இப்ப ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வா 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 ஆ வா.
ஏ சரி, அப்பாவுக்கு முத்தா.
இரு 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 இரு. ஆ திரும்ப திரும்ப.
ஐயோ யோ யோ யோப்பா முத்தா.
இங்க வா இங்க வா இங்க வா. இருமா இருமா. இப்படிதாங்க இப்படிதாங்க இப்படிதாங்க. ஐயோ, இந்த அப்பா பொண்ணு பாச போராட்டம் இருக்க.
ஐயோ யோ யோ யோப்பா.
சரி சரி சரி, வா வா வா.
அச்சுலா மாமாவா? அச்சுலா மாமாவா?
சரிம்மா, அம்மாவுக்கு ஒரு முத்தம். ஆ செருப்பா?
செருப்பு கரெக்டா ஷூ கேக்குறா பாருங்க கரெக்டா.
கீழே உட்கார், கீழே உட்கார், அம்மா போடுறேன், கீழே உட்கார்.
எல்லாம் தெரியுதுங்க ஸ்ரீவாணிக்கு. ஏன்னா வெயில்ல வெறும் காலில் போகக்கூடாதுல்ல, அதனால ஷூ. ஆ ஆமாவா? ஓ ஸ்ரீவாணி அங்கே ஆயா பாரு. ஹாய் ஹாய், செம்ம அழகா இருக்காடி இதுல ஸ்ரீவாணி.
ம் வா.
நல்லியே சூப்பராக இருக்கா.
ஆ
என்ன திடீர்னு மேக்கப் எல்லாம் ஸ்ரீவாணிக்கு? கமெண்ட்ஸில் சொன்னாங்க தானே, கமெண்ட்ஸில் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தோம் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக அந்த பொட்டெல்லாம் வச்சு இன்ஸ்டாகிராமில் இப்போ இதுதான்.
ம் இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கே, அது போடுங்கன்னு பாப்பாவுக்கு சொன்னீங்க, அதனால வந்து பண்ணிட்டோம் நாங்கள். பாருங்க, அது மட்டும் இல்லை, ஷாலும் இருக்கு.
அப்பாடா
ஷால் போட்டுங்க, ஷால்.
அப்பாடா ஷாலு. அது வாயிலிருந்து கை எடுத்து வாயிலிருந்து எடுத்துரு.
ஆ சரி, போகலாமா தாத்தா கடைக்கு? கொடை எடுத்துக்கலாமா?
ஷாப்பிங் போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷாப்பிங் போறீங்களா? ஆ சரி, அப்பாவுக்கு முத்தா கொடுத்துட்டு போங்க.
ஆ ஆ இந்தா குத்துட்டேன்.
ஐயோ அவள் தான், அது நானே சொல்லி கொடுத்து எனக்கு அங்கேருந்தே இப்போ முத்தா. சரி, அவங்களுக்கு ஒரு முத்தா கொடுங்க.
சரி பாய். அவங்களுக்கு ஒரு முத்தா குத்துருங்க. இதோ இப்படி கொடுங்க, அங்கே அங்கே பார்த்து கொடுங்க.
இப்படி கொடுங்க, அவங்க பார்த்து கொடுங்க.
சரி, தாத்தா கடைக்கு போகலாமா? ம் சரி, வாங்க போகலாம். ஸ்ரீவாணி எங்கே போற?
தாத்தா கடைக்கா? எந்த தாத்தா கடைக்கு? யார் தாத்தா? யார் தாத்தா? யார் தாத்தா? உங்க தாத்தாவா? ஸ்ரீவாணி தாத்தா அவங்க பெங்கருங்க அடிக்கிற வெயில்ல கூட்டுனுக்குறாங்க எங்களை தாத்தா கடைக்கு. அவங்க தாத்தாக்கு தண்ணி எடுத்துன்னு வர்றதுக்கோசரம் வந்துனுக்குறா. அவங்க ஆயா கடை பூச்சின்னு வந்துனுக்குறாங்க. எங்க இருக்குது தாத்தா கடை? அங்க இருக்குதா? எங்களை வீட்டில் பத்துன்னு இருந்தவங்கள எழுந்து ஏதோ நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸு பண்ணிட்டோம். நீங்கெல்லாம் கேட்டீங்க இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்குது, அதனால் பாப்பாவுக்கு போடுங்க, இந்த வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் இந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி போடுங்கன்னு சொல்லிட்டீங்க. என்னவோ சொல்லுவாங்க பழமொழி, எங்கள் தலை நாங்களே மண்ணாளி போட்டுக்கினாங்க. ஏன்னா ட்ரெஸ் பண்ணி தூங்கி அந்த கையோட வா தாத்தா கிட்ட போகலான்னு ஒரே அழை. இப்போ தாத்தா கடைக்கு தான் போயின்னு இருக்காங்க. ஸ்ரீவாணி எந்த கடையில் யாரும் இருக்கிறாங்க வருமா?
தாத்தா கடையாண்ட ஸ்ரீவாணி
அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஆயா என்ன வந்துட்டாங்க அவங்க. அப்புறம் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறப்ப வாய்ஸ்லாம் கொஞ்சம் கேட்காது. ஏன்னா வந்து ரோட்டில் வந்துட்டு இருக்காங்களா, வண்டிங்க வந்துட்டு இருக்காங்க, அதனால வாய்ஸ் கேட்காது, யாரோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸ்ரீவாணி எங்கே போகிறாங்க?
தாத்தா கடை, தாத்தா கடை பாரு, தாத்தா கடையாண்ட,
ஸ்ரீவாணி ஷாப்பிங் பண்ண போகிறாங்க.
தாத்தா கடை
அப்படியே உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறோம் பாருங்க. நாங்கள் தொலைவுலேருந்து வந்துட்டு இருக்கோங்க. நாங்கள் வரிசை தெரியாத உக்காந்துட்டு இருக்காரு அப்பா, அம்மா போயிட்டு இருக்காங்க கடையாண்ட பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அவர் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு ஒண்டி பாருங்க. ஸ்ரீவாணி போறதுக்கு தெரியாத உக்காந்துட்டு இருக்காங்க. இப்பதான் பாத்துட்டாங்க, இப்பதான் பார்த்தாங்க தாத்தா கடைய. இப்பதான் உங்க தாத்தா பார்த்தாங்க ஸ்ரீவாணி வருத்த. பாருங்க அப்பா கடை கொஞ்சம் இடிச்சதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க உட்காந்து வேலை செஞ்சிருக்க, ஃபுல்லா வெயிலுங்க இங்க. ஸ்ரீவாணிமா தாத்தா கடைக்கு வந்துட்டாங்க. தங்கம்
எங்க போறேன்னா தாத்தா கடைக்கு போறேன்.
ஒரே அழப்பா வரணும்ட்டு.
இதோ போ தாத்தா நம்ம கடையா?
பாருங்க எவ்வளவு அழுக்கு தூசு கிசு. இந்த இடத்துல உக்காஞ்சி அவர் கஷ்டப்பட்டாதான் நாங்க வீட்டுல நிம்மதியா சாப்பிட முடியும். ஒரு வேளை சாப்பாடுனா. தாத்தா அவன் பேசி கொஞ்சிக்கிறாங்க.
அந்த தாத்தா கப்ப முத்தா
தாத்தாக்கு முத்தா கொடு. ஐயோ ஐயோ ஐயோப்பா.
இங்க பாப்பா.
எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுப்பா. நல்லா காட்டி வரட்டுமா?
தாத்தா கடை உட்காந்துக்கிறீங்களா? தாத்தா ஃபேன் ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாருமா, ரெடி பண்ணி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க அப்பா கடை ஃபுல்லா முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஸ்ரீவாணி வந்து அவங்க தாத்தாண்ட வந்து ஐஸ் வாங்கிறதுக்கு காசு வாங்கின்னு இருக்கா. ஆல்ரெடி எனக்கு மாமா குத்த அமைச்சிருக்காரு. இங்க பாருங்க மாமாவும் குத்த அமைச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து அவங்க தாத்தா கிட்ட வாங்கின்னு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகலாம். மறுபடியும் சொல்றேன், இப்போ வந்து வண்டி சவுண்டுங்க ரொம்ப கேட்கும். யாருக்குன்னா சரியா கேட்கலன்னா தப்பா நினச்சிக்காதீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, எடுக்கிறோம் எடுக்கிறோம், பாக்கெட்ல இருந்து எடுக்கிறோம். எடுத்துறோம். வந்துரு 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 வந்து வந்து சிக்கன் பக்கோடா எல்லாம் வாங்கிக்கலாம். வா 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 வா, ஐஸு சிக்கன் பக்கோடா எல்லாம் வாங்கிக்கலாம். வா வா, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, ஸ்டேரிமா அம்மாட்ட கொடு. எத்துன்னு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, காசு எத்துன்னு வந்துட்டாங்க பாக்கெட்ல இருந்து.
எத்தனை பாட்டு வந்துனுக்குறா?
திரும்பி வந்துன்னு இருக்காங்க.
போயிடுச்சு, பிறந்த நாள் போயிடுச்சு.
சரி வா போலாம் ஸ்ரீவாணிமா, வா போலாம். தாத்தாக்கு பாய் சொல்று போலாம்.
தாத்தாக்கு பாய் சொல்லிடு போலாம்.
தாத்தாக்கு பாய் சொல்று. சரி நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு போறோம்.
கண்ணு வச்சுக்கு தாத்தா, கண்ணு வச்சு
வா, அப்பா ஒண்டே ஆகுது போலாம் வா.
போலாமா போலாமா.
சரி போலாமா? அப்பா வீட்டுல ஒண்டே ஆகுது போலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்துட்டோம். அம்மா வந்து ஐஸ் வாங்கியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் வாங்கினோம். அம்மா பாப்பாவுக்கு ஒரு ஐஸ் கொடுத்துருமா.
இந்தாடா
பாப்பா வந்து அது வாங்கிக்கினாங்க. அம்மா வந்து கோன் ஐஸ் எடுத்துக்கினாங்க. என்னம்மா சாப்பிடலையா? ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன்.
வீட்டுக்கு போகலாம் வாங்க, அப்படியே சாப்பிட்டுக்கினேன்.
சாப்பிடலாம். ஆ வாங்க.
சரி. ஐஸ் சாப்பிட்றாங்க. ஓ ஐஸ்னா போதும் அவங்களுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம். அப்பா கடைக்கு வந்தோம், ஐஸ் வாங்கினோம். அப்படியே சாப்பிட்டுக்கினே கால்நடையாக நடந்து போய்கிட்டே இருக்கோம். அம்மா ஐஸ் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டப்பா, ஃபுல்லாக சில்லுன்னு நல்லா இருக்குப்பா.
ஸ்ரீவாணி சில்லுன்னு நல்லா இருந்ததுதான்.
ம் ஸ்ரீவாணி கூட சாப்பிட்டா, சும்மா கொஞ்சம் கொடுத்து குழந்தை இல்லை சாப்பிட்டா.
ஸ்ரீவாணி சரி, என் புருஷனுக்கு எதுனா வாங்குனீங்களா?
ம் வாங்கலையே, அவன் சாப்பிட மாட்டேன்றான்.
ஏன்? சரி இங்க பாரு, சரி இங்க பாரு, நீ ஐஸ் சாப்பிட்டியா?
ம்
ஏய் சாப்பிடல, நீ ஐஸ் சாப்பிடல?
இந்த வாயெல்லாம் இருக்குது என்ன என்ன இது?
அது வாயெல்லாம் என்ன அது? அப்படியே வா, உங்க அப்பாண்ட காட்டுறதுக்கு தான் இட்டுன்னு போறவா.
ஆ வாயெல்லாம் என்னது இது?
ஐஸ் அதெல்லாம் இல்ல, ஐஸ் நீ சாப்பிடலையா?
அதுல அவளுக்கு முதல்ல நானும் அவளுக்கு தான் கொடுத்தேன்.
சரிம்மா ஐஸ் சாப்பிடல. சரி ஐஸ் சாப்பிடல, கொஞ்சம் கூட சாப்பிடல. பாருங்க, அவ வாயை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் ஐஸ் சாப்பிட்டுக்கதா இல்லையா. நீ இப்ப ஐஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா ஸ்ரீவாணி பாப்பா.
ஸ்ரீயானி ஐஸ் சாப்பிட்றீங்களா?
இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா.
ஐயோ நாக்குல நக்கறாடி.
ஆமா,
அடடடடடடா. ஐயோ நானா தங்கம், அப்பா கிடி தங்கம்.
இல்ல இல்ல இல்ல, இரு.
குடு.
அப்படியே குடு கூடாது. இரு தர, அப்படியே தர. இரு.
அப்படியே வேணுமா?
இந்தா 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 இந்தா
என்னை முறைச்சினே வந்தாடா. நான் சாப்பிட்டு தானேனா,
இந்தா.
ஏன்?
நான் கொஞ்சம் தான் குத்தேன், குழந்தைய கொடுக்க முடியல.
ஆ
அப்புறம் அவங்க அம்மா ஐஸ் கொடுத்தா, அது சாப்பிட்றது பத்தாத இப்போ வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுங்கிறாங்க.
ஆ வர்றா. ஐ அங்க காட்டு, அங்க ஆயா கிட்ட காட்டு, அவங்களுக்கு கொடு.
எங்க இங்கே காட்டு. ஆ ஆ கொடுக்குறா.
இந்த வாங்க வாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க வாங்க.
நீ கூப்பிடு, வாங்க வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க வாங்க. ஐயோ தங்க பொண்ணு, ஐயோ நாக்குல நக்குறடி.
ஏய் இது சாப்பிட்டு சாப்பிட்டு தங்கம்.
அட்ட
அம்மாக்கு அம்மாக்கு
தரமாட்டாளாம்.
நல்லா இருக்குதா? இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, சாப்பிடவும் மாட்டாங்க, இப்பதான் சாப்பிட்றாங்க.
அது நோ டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு அவளுக்கு.
இல்லப்பா சில்லு. எனக்கா?
உனக்கா மாத்தி மாத்தி. நானா அப்பாக்கு நானா
அப்பாவுக்கு ஜுரம் வரும், வேணா சொல்லு. அப்பாவுக்கு ஜுரம் வரும்,
நான் இது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன், சாக்லேட் சாப்பிட மாட்டேன், எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
அப்பாவுக்கு ஜுரம் வரும்ல. அம்மாக்கு
நானா அப்பாக்குடி. ஏய் அவதான் தர மாட்டேன்ட்டல. அப்பாக்கா?
அப்பாவுக்கு ஜுரம் வரும், அப்பாவுக்கு ஜுரம் வரும்.